எப்படிங்க இந்த ஷைத்தான் ஒரு மனிதன் கனவுல கூட வந்து தோன்றி ஏதாவது கஷ்டத்தை காட்டலாமா அப்படின்னு கண்டிப்பாக முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபக்கத் ரஆனி, யார் என்ன கனவுல கண்டாரோ அவர் என்னையே கண்டுவிட்டார். ஃபைன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு பி, ஷைத்தானுக்கு என்னுடைய உருவத்தில் வர முடியாதுங்கிறாங்க. ஷைத்தானுக்கு கனவுல வர முடியும், என்னுடைய உருவத்தில் மட்டும்தான் வர முடியாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வர முடியும் இல்லை, அப்போ வந்து கஷ்டத்தை வந்து காட்டி உங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கி உங்களை என்ன செய்வான். அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தில் தான் வர முடியாது, வேற ஒரு தோற்றத்தில் வந்து நான் தான் நபின்னு சொல்லலாம். சிலர் வந்து நபியை கனவு காணுவாங்க. அப்போ நபியை கனவு கண்டோன்னே அதை எப்படி அதை எடுக்கிறது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட ஒருத்தர் கனவு கண்டதை சொல்கிறாரு, நான் நபியை கனவு கண்டேங்கிற தாபீன். அவர் நபியை காணலை, நபி மௌத்தானது பிறகு பிறந்த ஒருத்தர் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, நான் முகமது நபியை கனவு கண்டேன். அப்படியா, எப்படி அவருடைய தோற்றங்களை சொல்லு அப்படின்னா வர்ணிக்கிறாங்க. தாடி இப்படி இருந்துச்சு, அவர் முகம் இப்படி இருந்துச்சு, அவருடைய முடி இப்படி இருந்துச்சு, இதெல்லாம் வந்து சொல்ல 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 கடைசியாக சொல்கிறாங்க, அவர் கிட்டத்தட்ட ஹசன் ரலியல்லாஹு தஆலா மாதிரி இருந்தாங்க. அப்போ அவரை கண்டவர் ஹசனை மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நபியை தான் கண்டுட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ நாம் நபியை கண்டோம்னா அதை யாருக்கிட்ட போய் கேட்குறது, இது நபின்னு நமக்கு என்ன தெரியும், நபி எப்படி இருப்பாருன்னு தெரியும். அல்லாஹு ஆலம், நாம் கண்டது நபியாக கூட இப்போ தாடியை சோட் பண்ண மாதிரி கண்டிருக்கோம் நபி, அது கண்டிப்பாக நபி கிடையாது, கண்டிப்பாக நபி கிடையாது. அப்போ நபியை கனவுல கண்டிருந்தால் அவர் வந்து நபியே கண்டிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே நாம் கண்டது நபியிலே ஒரு உருவம் தானாங்கிறது தெரியாது. அல்லாஹ் ஆலம், மறுமையில் தான் நமக்கு அது தெரியும். ஏதோ கண்டிருக்கிறோம், சில வேளை அது நபியாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அப்படி இல்லாட்டி ஒன்றுமே ஆக போகிறதில்லை நமக்கு. அப்படி நம்ம நின்றோணும். எனவே கனவுல வந்து ஷைத்தான் தொல்லை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது நபியுடைய தோற்றத்திலேயோ வேறு ஒரு தோற்றத்திலேயோ மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை கனவுல கொண்டு வந்து வச்சா அது கண்டிப்பாக ஷைத்தான் தான். நபியுடைய தோற்றத்தில் என்றால் நபி என்ற பேரில் ஒரு தோற்றத்தில் வருவானா இல்லையா? ஒரு தாடியோட வந்து நபியுடைய தோற்றம் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து கனவுல சொல்கிறது, இது வந்து கண்டிப்பாக என்ன செய்யாது, மார்க்கமாக இருக்காது. ஏன்னா வஹி முடிஞ்சு போச்சு. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது, இன்றையோட மார்க்கம் முடிஞ்சு போச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தோடு மார்க்கம் நின்று போச்சு. அதுக்கு பிறகு புதுசாக ஒரு தொழுகையை புதுசாக ஒரு திக்கரை கொண்டு வர முடியாது. கனவின் மூலம் ஒரு பெரியார் வந்தார், வந்து இப்படி கஷ்டு போங்க, இப்படி வந்து திக்ர் செய்யுங்க, இப்படி குர்ஆன் ஓதுங்க, யாசின் சூறாவை வெள்ளிக்கிழமை இரவில் ஓதுங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்ற கனவா எடுக்க முடியாது. ஏன்னா வந்து மார்க்கத்தை புதிதாக கொண்டு வர்றதுக்கு இயலாது. அல்லாஹ் மார்க்கத்தை முடிச்சிட்டான், இருக்கிறது தான் மார்க்கம், ஹதீஸில் உள்ளதான் மார்க்கம், புதுசாக ஒருத்தர் கொண்டு வர முடியாது. ஏன்னா சில அமைப்புகள், சில ஜமாத்துக்கள், சில கொள்கைகள் வந்து கனவின் அடிப்படையிலேயே உருவாகி போகுது. கனவு ஒரு பெரியார் கனவு கண்டாரான், ரசூல்லா கனவு வந்தாரான். சில நோட்டீஸ் வந்து பாருங்க, மதீனா பள்ளியில் இமாம் தூங்கும்போது, அந்த பள்ளி மோதின் தூங்கும்போது கனவுல நபி வந்தாராம்.
நபி வந்து இன்றைக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜி செய்தவர்களுடைய ஹஜ்ஜில் 99% ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது, அவங்க என்னென்ன பாவம் செய்கிறாங்க, இப்படி இப்படி கனவு வந்து இப்படியெல்லாம் உலகம் அழிய போகுதுன்னு சொன்னார். இந்த நோட்டீஸ் துண்டு பிரசுரத்தை அடித்து நீங்கள் பரப்பினா உங்களுக்கு செல்வம் பெருகும், இதை கிழிச்சு போட்டால் மவுத்து வரும், அந்த கீழே எழுப்பாங்க. இதை ஒருத்தர் கிழிச்சு போட்டார், அவர் பிள்ளை மூத்த போச்சு. இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் கொள்கையே இல்லை. அதை அடித்து போட்டால் செல்வம் பரகுமா? முதல் நீ கனவு கண்டதே பச்சை போல. நீ வந்து பள்ளி மக்காவில் மாதினா இருந்தா என்ன, மதீனாவில் மாதினா இருந்தா என்ன? நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் மார்க்கம் சொல்கிறதுக்கு கனவின் மூலமாக எல்லாம் வர முடியாது. எனவே இதெல்லாம் நல்ல கனவு மாதிரி கெட்ட கனவு இருக்குது. இப்போ மனசு கஷ்டம் தாரதும் கெட்ட கனவு தான். மார்க்கம் என்ற பெயரில் மார்க்கம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அதுவும் கெட்ட கனவு தான். வழங்கிட்டா ஒரு தலப்பாவோட ஒருத்தர் வந்தார், தாடியோட ஒருத்தர் வந்தார், அவர் வந்து இப்படி 15 ரக்காத்து ஒவ்வொரு நாளும் தொழுது வந்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னார் அப்படின்னா இது எப்படி மார்க்கமாகும்? அது இஸ்லாம் இல்லையே. அப்போ அது கண்டிப்பாக ஷைத்தான் தான், நல்ல என்ற பேரில் கெட்டதை கொண்டு வரான். எனவே கனவுகளை இப்படித்தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. மனசு கவலையாக இருந்தால் அது வந்து ஷைத்தான் புறத்திலிருந்து அந்த அதை வந்து லம் எதுரு, அவனுக்கு எந்த கருதியுமே செய்யாது அதுன்றாங்க ரசூல்லா. அதனால் நம்ம அதை யோசிக்க தேவையில்லை, அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதை நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடாது. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வான்.